கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய தலைகுனிவு என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
இல்லை, இது ஒரு நிகழ்வு இல்லை. உங்களுக்கு தெரியும், வெளியில வந்து வராத நாட்டுக்குள்ள பல இது மாதிரி பல வன்புணர்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள். இது எப்படி பார்த்தாலும் இதை சகித்து கொள்ள முடியல. ஏன்னா தொடர்ச்சியாக நடக்குது. இது ரொம்ப வலியா இருக்குது. எப்படின்னா 6-7 வயசு குழந்தை இந்த ஹாசினியே ஒருத்தர் வன்புணர்வு செய்து கொலை பண்ணிடுறாரு, எரிச்சு கொன்றுறாரு. 30 நாள்ல திருப்பி வர்றாரு. திருப்பி வந்து பெற்ற தாயே கொன்னுறாரு. நீதிமன்றம் அவருக்கு தண்டனையை நீக்கி விடுதலை செஞ்சிருது. இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி குற்றங்கள் வந்து இது வந்து ஒரு பெரிய சாதாரணமாயிருது. இதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை அப்படின்னு ஆயிடுது. எப்படி பார்த்தாலும் இந்த சமூகம் வந்து வாழ்வதற்கு வாய்ப்பற்ற ஒரு நரகமாயிடுச்சுங்கிறதான் ஒரு கொடுமையானதாயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு செயல், இந்த மாதிரி செயலெல்லாம் பார்க்கும்போது ஒரு செயல் எதனால வருதுன்னா சிந்தனையின் வெளிப்பாடு தான் செயல். சிந்தனை எதிலிருந்து வருது? அது சமூகத்தின் விளைச்சல் தான் சிந்தனை. சமூகமே கேடுகட்டுருச்சு. நிறைந்த போதை, எங்கு பார்த்தாலும் போதை. அந்த இடத்த நீங்க பாருங்க, எங்க பிள்ளைகள் போய் சண்டை போட்டிருக்காங்க. அந்த இடமே நீ ரொம்ப நாளா அங்க சரக்கு 24 மணி நேரம் வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு இடமா இருக்கு. அந்த இடம், அந்த குற்றம் நடந்த இடம். கேட்டா பயமா இருக்கு. படிக்க போன பொண்ணு முதலாம் ஆண்டு போயிருக்கு, 18 வயசு பூர்த்தி ஆகல. அது ஒரு பையனோட போய் இரவு 11 மணிக்கு மேல அது ஒரு தனியா ஒரு இடத்துல போய் அவங்க சந்திக்க போயிருக்காங்க. அந்த இடத்துல இவங்க அங்க உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த முறையற்று வித்துக்கிட்டு இருந்த இடம் அது. அந்த இடத்துல போய் இவங்க குடிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல இவங்க பார்த்துட்டு அளவு கடந்த போதையில இந்த மாதிரி சிதைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. காவல்துறை சொல்றது சுட்டு பிடிச்சோன்ட்டு, சுட்டு கொன்னாங்கிற மாதிரி. சுட்டு பிடிச்சி என்ன விசாரிக்கிறது? அந்த போய் என்ன கேட்கறதுக்கு இருக்கு? இப்ப விசாரிச்சு என்ன நடந்திருக்கு என்னன்னு சொன்னாதான் நமக்கு தெரிய வரும். இதுக்கு மேல காவல்துறை என்ன சொல்லுது? அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அவங்க மட்டும் இல்லை, பேசிருக்க நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க நம்ம எல்லாருமே இது வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சமூகம் ஆயிடுச்சு. இப்ப எப்படி இதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து கல்லூரிக்கு படிக்க அனுப்புவாங்க, என்ன நம்பிக்கை வரும்? எப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமாங்கிற ஒரு நடுக்கம் வரும்ல.
அவர் மதுரையிலேருந்து அனுப்பியிருக்காரு இல்லையா? பொண்ணு மதுரையிலேருந்து வந்துருக்கு. இப்போ அவங்க மனநிலையை தான் யோசிச்சு பாருங்க, இது எப்படி இருக்கும்? எத்தனையோ அந்த கல்லூரிக்கு பிள்ளைகள் அனுப்பின பெற்றோர்கள் மனநிலை என்ன, அதெல்லாம் யோசிக்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. கடும் சட்டங்களை வைத்து இதை தடுக்கப்படுது, கடும் சட்டங்கள் இதுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் இந்த மாதிரி குற்றங்கள் நடாது. எல்லாம் தொடர்ச்சியாக நடக்குது பாருங்க, அங்கங்கே கேள்விப்பட்டுட்டே இருக்கும். இதே தான் பொள்ளாச்சியில் நடந்தது, இதே தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே நடந்தது. அதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை? ஒன்றும் இல்லையே. அப்போ அது
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.